அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய +2 முடித்த மாணவர்கள், இல்லை போன வருஷம் நீட் எழுதிட்டு இருக்கிற மாணவர்கள், இவங்க எல்லாருமே வந்து நான் MBBS எனக்கு இங்கே சீட் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வெளிநாடுகளில் போயிட்டு MBBS படிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம் சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். வெளிநாடுகளில் MBBS படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது? வெளிநாடுகளில் MBBS படித்தா நம்ம நாட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லையா? கரெக்டாக இருக்குமா? அதை பற்றி விவரங்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. குறிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நம்முடைய அரசு பள்ளியில் +1 +2 முடிச்சுட்டு இப்போ அந்த 7.5% இடஒதுக்கீட்டில் சீட்டு கிடைக்காத நிறைய பெற்றோர்கள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகளை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குறிப்பாக இந்த தேசிய மருத்துவ ஆணையம் அமைக்கப்பட்டதுக்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வெளிநாடுகளில் போயிட்டு MBBS மருத்துவம் படித்தா MBBS முடிச்சுட்டு வந்து இங்கே வைக்கிற FMG அந்த டெஸ்ட்டை எழுதி பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில லட்சங்களை கட்டி நம்ம இங்கே வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணி, அதாவது நம்ம பயிற்சி மருத்துவராக பயிற்சி எடுத்து அதன் பிறகு கொண்டு போய் நம்முடைய இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனில் நம்முடைய சர்டிஃபிகேட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு நம்பர் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வாங்கிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே ஏறக்குறைய 8 வருடங்களுக்கு மேலே ஆகிடும். MBBS என்பது இந்தியாவில் 5.5 ஆண்டுகால படிப்பு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம், நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சபட்சம்னா கூட 8 வருஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய திறமையை பொறுத்து தான் நீங்கள் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறதுக்கு சில பேர் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணிடலாம், சில பேர் 2-3 வருஷம் கழிச்சு இன்னும் பாஸ் பண்ணாமலாம் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம அதை எதுவும் வந்து உறுதியாக சொல்லிட முடியாது. அதனால் அது உங்களுடைய திறமையை பொறுத்து. இப்போ குறிப்பாக இந்தியாவிலேருந்து +2 முடிச்சுட்டு யார் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இங்கே வந்து நீட் கம்பல்சரி எழுதியிருக்கணும். நீட்டில் நீங்கள் குறைஞ்சபட்ச தேர்ச்சி மதிப்பெண் பெற்றுவிட்டால் மட்டும்தான் நீங்கள் வெளிநாட்டில் போயிட்டு மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியாகிறீங்க. ஆனால் நீட்டில் நீங்கள் குறைஞ்சபட்ச மார்க்கே வாங்காமல், நான் நீட் அட்டன் பண்ணியிருக்கிறேன், நான் ஒரு 70 மார்க் 80 மார்க் தான் வாங்கியிருக்கிறேன், நான் வெளிநாட்டில் போய் படிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் போய் அங்கே படிக்கக்கூடாது, படிக்கிறதும் வேஸ்ட்டு. நீட்டில் தகுதி பெறாமல் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்கள் மருத்துவம் படிச்சிங்கன்னா இந்தியாவில் அது எலிஜிபிள் கிடையாது. அதனால் நீங்கள் நீட்டில் நல்ல மார்க் வாங்காமல், நீங்கள் நீட்டில் பாஸ் பண்ணாமல் நீங்கள் அங்கே போயிட்டு வெளிநாட்டில் மருத்துவம் படிக்கிறது, MBBS படிக்கிறது, இல்லை சில கண்ட்ரிகளில் வந்து MDன்னு கொடுக்குறாங்க, அதெல்லாம் படிக்கிறது சுத்த வேஸ்ட். அதனால் வந்து அது தேவையில்லை. அடுத்தது எந்தெந்த நாடுகளில் MBBS படிப்பு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து ரஷ்யா, அது சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில், அந்த நாடுகளில் ரஷ்யா, உக்ரைன், போலந்து, ஹங்கேரி இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து MBBS வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து அதிகமாக போகிறது ரஷ்யாவுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபிலிப்பைன்ஸில் வந்து மருத்துவ கல்வி அந்த MBBS படிப்பை நம்ம இந்திய மாணவர்கள் நிறைய படிக்கிறாங்க. அதே மாதிரி சீனாவில் போய் நிறைய நிறைய பேர் படிக்கிறாங்க. இப்போது சமீப காலமாக பங்களாதேஷில் வந்து நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம இந்த கரீபியன் தீவுகள், அதாவது மத்திய அமெரிக்க நாடுகளில் MBBS படிக்கலாம், நீட்டே தேவையில்லை, நீங்கள் இங்கே வந்து படித்து இங்கே நீங்கள் செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் இப்போது சில விளம்பரங்கள்லாம் கொடுத்து மாணவர்களை ரொம்ப ஏமாத்துறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரியான நாடுகளில் MBBS சொல்லி கொடுத்தாலும் கூட MBBS படிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய தேசிய மருத்துவ ஆணையத்தில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட அங்கீகாரத்தோட இந்திய மருத்துவ ஆணையத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எந்தெந்த கல்லூரிகள்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் போய்ட்டு அந்த MBBS படிப்பை வந்து எந்தெந்த கல்லூரிகள்லையோ நாடுகள்லையோ படிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். முதல்ல யார் யார் MBBS படிக்கக்கூடாதுன்றதை நீங்கள் நான் முதல்ல சொல்லிடுறேன். நீட்டில் பாஸ் பண்ண முடியாதவங்க படிக்காதீங்க. அதே மாதிரி நீட்டில் அங்கே போய் பாஸ் பண்ணிடலாம் வாங்கன்னு சொல்லி ஏதாவது ஏஜென்சி கூப்பிட்டா பொய்யான வாக்குறுதியை நம்பாதீங்க. குறைஞ்சபட்சம் 5 வருஷம் நீங்கள் அங்கே படிக்கணும். அதுக்கு அதாவது 60 மாதம் குறைஞ்சபட்சம் நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் வந்து நீங்கள் ட்ரைனிங் போனோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபாய் 4 லட்ச ரூபாய் இன்றைக்கி செலவாகுது. எஃப்எம்ஜியில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணி தான் இங்கே வந்து நீங்கள் இன்டர்ன்ஷிப்பே பண்ண முடியும் வெளிநாட்டிலேருந்து வரவங்க. அதனால் அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிக்கோங்க. இன்னொன்று, சில பேர் அந்த எஃப்எம்ஜே எக்ஸாம் வந்து சில பேர் டக்குன்னு பாஸ் பண்ணிடுறாங்க, சில பேர் பாஸ் பண்ணுறதே இல்லை. சில பேர் 4-5 ஆண்டுகளாக கூட படித்து படித்து எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் பாஸ் பண்ண முடியல. ஒவ்வொரு வருஷமும் 100 பேர், ஒரு மாதத்துக்கு 100, ஒரு எக்ஸாமுக்கு 100 பேர் எழுதுறாங்கன்னா 10 பேர் மட்டும்தான் பாஸ் பண்ணுறாங்க. 10% தான் வந்து இங்கே வந்து தேர்ச்சி விகிதமாக இருக்குது அந்த எஃப்எம்ஜி எக்ஸாமில். அதனால் வந்து எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வெளிநாடுகளில் போய் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா செலவு ஒரு பக்கம், அந்த கால சூழ்நிலை கிளைமேட் ஒரு பக்கம், லாங்குவேஜ் ஒரு பக்கம், சாப்பாடு ஒரு பக்கம், இதையெல்லாம் தாண்டி ரஷ்யாவில் போயிட்டு MBBS படிச்சுட்டு வந்தாலும் இங்கே நம்ம தமிழ்நாட்டு மருத்துவர்கள், இந்திய மருத்துவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை ரஷ்யாவிலேருந்து படிச்சுட்டு வர மருத்துவர்களுக்கு நம்ம மருத்துவத்துறையில் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் ஃபாரினில் போய் படிச்சிங்களா அப்படின்னாவே அவங்க வந்து சாதாரணமாக தான் நினச்சிக்குவாங்க. ஏன்னா நீங்கள் நம்ம நாட்டில் படிக்கிறவங்க மெரிட்டில் நீட்டில் எல்லாம் மார்க் வாங்கி 95%, 85, 95, 98, 97% ஆஃப் மார்க்ஸ் வாங்கிட்டு உள்ளே போயிருப்பாங்க. அங்கே நீங்கள் ஜஸ்ட் 60% மார்க்ஸ் இருந்தால் கூட போதும், பாஸ் பண்ணியிருந்தாவே போதும். நீட்டில் ஜஸ்ட் பாஸ் பண்ணியிருந்தால் கூட நீங்கள் பணம் கட்டி மெடிசன் டாக்டர் ஆகிடலாம். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள், அங்கே இருக்கக்கூடிய கல்வி சூழ்நிலைகள், அங்கே இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதெல்லாம் வந்து இங்கே பயன்படாது. அங்கே சூழ்நிலைகள் வேறு, இங்கே சூழ்நிலைகள் வேறு. அதனால் வந்து வெறுமனே அங்கே பட்டம் வாங்கின்னு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரஷ்யா மற்றும் பிற நாடுகளில் நீங்கள் வாங்கி வரக்கூடிய பட்டங்கள் சட்டத்திற்குட்பட்டு சரியா இல்லையா என்பதற்கு அப்பாற்பட்டு மருத்துவத்துறையில் நீங்கள் ஒரு இரண்டாம் தர மருத்துவராகத்தான் உங்களை நடத்துவார்கள். அதுதான் உண்மை. பெரும்பாலான மருத்துவமனையில் இரவு நேர மருத்துவர்களாகத்தான் வெளிநாடுகளிலிருந்து மருத்துவம் படித்துவிட்டு வந்தவர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வெளிநாட்டு மருத்துவ மோகம் என்பது, நீங்கள் மருத்துவராக வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உள்நாட்டிலேயே சிறந்த கல்லூரிகளில் படித்து மருத்துவரானால் சரி. வெளிநாடுகளில் ஆசை வார்த்தைகளை கூறி உங்களை ஏமாற்றி விடுவார்கள். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை 8-9 ஆண்டுகளாகும் வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் மருத்துவம் படித்துவிட்டு இங்கே பயிற்சி எல்லாம் முடித்து மருத்துவராக நீங்கள் உங்கள் தொழிலை தொடங்குவதற்கு குறைந்தபட்சம் 8 முதல் 9 ஆண்டுகள் ஆகும். ஆகவே அது என்னை பொறுத்தவரை கால விரயம்தான். ஆகவே உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய சிந்தனையும் மருத்துவம்தான் என்று முடிவு செய்துவிட்டால் உள்நாட்டிலேயே மருத்துவம் படியுங்கள். அதுதான் பாதுகாப்பானது. குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொள்ளுங்கள். நம்மால் அந்த ஒரு கால சூழ்நிலையை, அந்த பணச்சுமையை ஒரு வறுமை கோட்டிற்கு கீழாக அல்லது வறுமை கோட்டிற்கும் சற்று மேலாக இருக்கக்கூடிய நடுத்தர குடும்பங்களில் நம்மால் அதையெல்லாம் சமாளிக்க முடியுமா என்பதையெல்லாம் மாணவர்கள் சரியாக யோசித்து பெற்றோர்களுடன் கலந்து ஆலோசித்து இந்த முடிவை எடுங்கள். என்னை பொறுத்தவரை 100% வெளிநாடுகளில் சென்று மருத்துவம் படித்துவிட்ட இப்பொழுது வருகிறவர்களுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அந்த பட்டத்திற்கும் மதிப்பு கிடையாது. அங்கே நீங்கள் படிப்பதும் சரியாக இருக்காது. ஆகவே இரண்டாம் தர மருத்துவர்களாகத்தான் நீங்கள் நிச்சயமாக நடத்தப்படுவீர்கள். அதற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது இந்தியாவில் படிக்கிற மருத்துவம் தலை சிறந்த மருத்துவம். நமக்கு இங்கே ஏகப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் இருக்கிறது, சிறப்பான மருத்துவ கால சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆகவே தகுதியும் திறமையும் இருக்கக்கூடிய மாணவர்கள் உள்நாட்டிலேயே மருத்துவம் பயில்வதற்கான சூழ்நிலையும் வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. அதை பயன்படுத்தி நம்முடைய மாணவர்கள் மருத்துவர்களாக வேண்டுமே தவிர குறுக்கு வழியில் குறைந்த மதிப்பெண் எடுத்துவிட்டு வெளியில் சென்று வெளிநாடுகளில் சென்று தரமற்ற கல்வி நிலையங்களில் தரமற்ற கல்வி பாடத்திட்டத்தை படித்து விட்டு வந்து இங்கே இரண்டாம் தர மருத்துவர்களாக அவதிப்பட வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. என்னை பொறுத்தவரை 100% இன்றைய கால சூழ்நிலையில் வெளிநாட்டில் மருத்துவம் என்பது நம்பிக்கைக்குரியது மட்டுமல்ல, நம்பிக்கையற்றது, அதே போல தேவையற்றதும் கூட. எல்லாம் கால விரயம். நன்றி.